ஏன் parliament ஃபுல்லா புகை மண்டலமா சூழ்ந்திருந்தது? வணக்கம் and welcome to Tamil Updates Plus YouTube channel. இந்த வீடியோல நம்ம parliament ஓட செக்யூரிட்டி பிரீச் பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட்லி parliament செக்யூரிட்டி பிரீச்க்கான அடிப்படையான விஷயங்களை பார்த்துருவோம். இந்த parliament செக்யூரிட்டி பிரீச் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10 அன்னைக்கு நடந்தது. லோக்சபால விசிட்டர்ஸ் கேலரியில இருந்த சில பீப்புள் பார்த்தீங்கன்னா லோக்சபாக்குள்ள கேலிஸ்டன் கேனோட பார்த்தீங்கன்னா நுழைஞ்சு லோக்சபா ஃபுல்லா எல்லோ ஸ்மோக்கால புகை மண்டலமா ஆக்கினாங்க. மொத்தமா 6 பேர் சேர்ந்து இந்த ப்ரொட்டஸ்ட்டை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுல 4 நபர்கள் பார்த்தீங்கன்னா விசிட்டர்ஸ் கேலரியில இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுல 2 பேர் நுழைஞ்ச 2 பேரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாகர் சர்மா அண்ட் மனோராஜன். அண்ட் இன்னொரு பெண்மணி பார்த்தீங்கன்னா அவங்கள என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெளில 2 ப்ரொட்டஸ்டர்ஸ், அதாவது நீலம் அண்ட் அமோல் பார்த்தீங்கன்னா ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தாங்க அவுட் சைட் the parliament இந்த கேஸ் கேனிஸ்டரை பற்றி. சரிப்பா, parliament ஓட விசிட்டர்ஸ் கேலரியில இருக்கணும்னா ஒரு பெரிய நபரோட இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் தானப்பா இருக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதுக்கு முன்னாடியே நானே சொல்லிடுறேன், பிஜேபி எம்பியான பிரதாப் சிம்ஹா தான் இவங்க எல்லாருக்குமே விசிட்டர்ஸ் கேலரிக்கான பாஸை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. parliament செக்யூரிட்டி பிரீச் பண்ண இந்த 6 நபர்கள் ஏன் parliament செக்யூரிட்டி பிரீச் பண்ணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்கலி இவங்க ஒரு மணிப்பூர் ஸ்டேட்டை சேர்ந்தவங்க. அண்ட் மணிப்பூர்ல நடக்கிற வைலன்ஸ், அன்எம்ப்ளாய்மெண்ட் பிரச்சனை, farmers day to day trouble ஆறது பார்த்து இவங்கெல்லாம் மனவேதனையில இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதோட வெளிப்பாடாதான் இந்த ப்ரொட்டஸ்ட்டை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த parliament செக்யூரிட்டி பிரீச்க்கு அப்புறம் நிறைய ஜேர்னலிஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, parliament மாதிரியான முக்கியமான இடத்துல நம்ம செக்யூரிட்டி ரொம்பவே கேர்ஃபுல்லாகவும் அதிகமாகவும் இருக்கணும். அண்ட் இது மாதிரி சம்பவங்களை பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசு தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கைஸ், parliament செக்யூரிட்டி பிரீச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil Updates Plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.